மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் திமுக சார்பில் சமுதாய சமூக ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம். முருகன் தலைமையில் அனைத்து சமூகத்தினரும் சேர்ந்து சமுதாய இதயங்களை இணைக்கும் வகையில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நோன்பு திறக்கப்பட்டது. இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்ட அலுவலகத்தில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் விழா நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மற்றும் பூம்புகார் சட்டப்பேரவை தொகுதிக்குள் உட்பட்ட பகுதிகளில் இருந்து திமுக, பாமக ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த தொண்டர்கள் மற்றும் புதிதாக இளைஞர்கள் என 100 பேர் அதிமுக முன்னாள் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பவுன்ராஜ் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிரணி செயலாளர் சக்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.